ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீ நீவி ஸ்டடீஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து நான்காம் வகுப்புலேருந்து ஆனந்தம் விளையும் பூமியடி, அதாவது இது வந்து ஒரு கும்மி பாடல். இந்த கும்மி பாடலை நம்ம பாடலாமா குட்டீஸ்? பாட ரெடியாக இருக்கீங்களா? பாடுவோம். கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. நமது இன்னல் போனதடி என்று நெஞ்சம் நெகிழ்ந்தே கும்மியடி. நமது இன்னல் போனதடி என்று நெஞ்சம் நெகிழ்ந்தே கும்மியடி. பாவலர் புகழும் பூமியடி, நம் பாரதம் என்னும் தேசமடி. பாவலர் புகழும் பூமியடி, நம் பாரதம் என்னும் தேசமடி. ஆனந்த விளையும் பூமியடி, புகழ் ஆரம் கொண்ட தேசமடி. ஆனந்தம் விளையும் பூமியடி, புகழ் ஆரம் கொண்ட தேசமடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. அறிவில் சிறந்த தேசமடி, நல்லறிஞர்கள் வாழும் பூமியடி. அறிவில் சிறந்த தேசமடி, நல்லறிஞர்கள் வாழும் பூமியடி. மலையாய் உயர்ந்த தேசமடி, பெரும் பலமும் கொண்ட பூமியடி. மலையாய் உயர்ந்த தேசமடி, பெரும் பலமும் கொண்ட பூமியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. இந்திய நமது தேசமடி, நீ இணைந்து ஒன்று வாழ்ந்திடவே. இந்தியா நமது தேசமடி, நீ இணைந்து ஒன்றாய் வாழ்ந்திடவே. மண்ணை தாயாய் போற்றிடடி, உன் கண்ணை போல காத்திடடி. மண்ணை தாயாய் போற்றிடடி, உன் கண்ணை போல காத்திடடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. அவ்வளோதான் குட்டீஸ், பாடல் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் குட்டீஸ்.